நீங்க இருக்கிற வீட்டுல, அப்படி இல்லைன்னா உங்களோட ஏரியால பாம்போட நடமாட்டம் அதிகமா இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களோட வீடு ஏதாவது காட்டுக்கு பக்கத்துல இருக்கும், அங்க இருக்கிற பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ள அடிக்கடி வருதுன்னா நீங்க உங்களோட மொபைல் போன்ல இந்த ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூலயமா பாம்பு பிடிக்கிறவங்களோட நேமு, கான்டாக்ட் நம்பர்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். எப்பயாவது பாம்பு வருது அப்படின்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணோம்னா அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற அப்ளிகேஷனை உங்களோட மொபைல் ஃபோன் பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல இந்த ஆப்ஷன்ல போனீங்கன்னா பாம்பு பிடிக்கிறவங்க என்னென்ன லொக்கேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரும். அதை டச் பண்ணீங்கன்னா அவங்களோட நேமு, ஃபோன் நம்பரோட வந்துடும். நெக்ஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா பாம்பு கடிக்கு எந்தெந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷன் வரும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன்ல போயிட்டு ஒவ்வொரு பாம்போட ஹிஸ்டரியையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட ஃபுல் டீட்டெயிலும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.